Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
You so much for agreeing to do that, sir. And உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து இந்த ஸ்பெஷலான ஈவெண்ட்டை இன்னும் ஸ்பெஷலாக மெமரபுளாக ஆக்குனதுக்கு ரொம்ப நன்றி.
இப்படி ஒரு டீம் அதுதான் நம்ம கிட்ஸே கிடையாது, அவ்வளவு பிரச்சனை கிடையாது.
ஏய், அவன் ஜென்சி கிட்ஸ்டா.
Thank you. உங்க டீமுக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள். இந்த பியூட்டிஃபுல்லான டீம்ல இருந்து யார் நெக்ஸ்ட் வர போறாங்க?
அடுத்தபடியா வந்து நம்ம dhanush சாருக்கு வந்து.
நர்வஸாகவும் இருக்குது. ஏதாவது தப்பாக பேசிட்டேன்னா மன்னிச்சிடுங்க. நான் இப்படிலாம் பேசுவேன், கொஞ்சம் வைலண்டாக தான் பேசுவேன். பட் இங்கே கொஞ்சம் கம்மியாக பேச ட்ரை பண்ணுறேன். இங்கே டைம் எடுத்து இந்த விழாவுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. Press and media, Dhanush sir fans எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த படத்தில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். என் பேர் வெங்கடேஷ். இது வந்து என் முதல் மேடைன்றதுனால நான் கொஞ்சம் டைம் எடுத்து ஒரு சில முக்கியமான ஆட்கள்கிட்ட நான் thanks சொல்லணும். சார், இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி.
First of all, I'm really sorry, கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். I don't know where to start. கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, பட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். Boys fans, first of all, என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்த dhanush சாருக்கு ஒரு பெரிய thank you.